காலையிலே பறக்க விட்டுறாங்க.
காட்டு பாருங்க, சின்ன போட்டு எடுத்துருவாங்களா போய்.
தூக்கி காட்டுங்க டொமேட்டோ பாய்ஸை. டொமேட்டோ பாய்ஸ் போட்டு தாங்க. அந்த
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சர்ப்ரைஸ் இல்லடா, சப்ஸ்கிரைப். எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலை நம்ம டொமேட்டோ பாய்ஸோட தான் நிற்கிறோம். அவங்க போட்டு வலை அதை வச்சு ஒரு நண்டு பிடிச்சிருக்காங்க. அதையும் வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
குழந்தை பருவம் கடந்து வந்து ரொம்ப வருடங்கள் ஆனாலும் எப்பவுமே மறக்க முடியாத நினைவலைகளை கொண்டது. குழந்தை பருவ ஞாபகங்கள் என்னைக்குமே சுவையானதாக தான் இருக்கும். இன்னைக்கு நாள் எனக்கு இந்த குழந்தைங்களோட ரொம்ப மகிழ்ச்சியாக கடந்து போச்சு.
சரி,
வாங்க அவங்க சேட்டையில ரசிக்கலாம்.
என்ன தம்பி கையில நண்டா?
நண்டு
இந்த குட்டி நண்டு
எங்க குட்டி நண்டு? நண்டா? அது ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
இருங்க. இந்த இடத்துல பெரிய நண்டு
இது என்னடா வலை?
இதெல்லாம் பிடிச்சோம்.
இதெல்லாம் பிடிச்சிங்களா?
ஆமா
இது உங்களுக்கான வலையா அது?
ஆமா,
எங்க வலைய சிக்கடு?
சிக்கனா எடுக்க முடியாது. இப்பதான் குண்டை வெட்டி வச்சு நாங்க அடுத்த வேலை ரெடி பண்ணுவோம்.
ம், இந்த நண்டு குட்டி நண்டா? கொடுக்கலாம் காணா.
கொடுக்க.
உடச்சிட்டியா?
ம், கடிக்குது.
ஆ, ஸ்கூலுக்கு போக அவங்க விளாண்டுட்டு இருக்க.
ஸ்கூல்ல கட்டட ஸ்டோரி இருந்துச்சு.
கட்டட ஸ்டூடெண்ட்ஸா?
ஆமா.
ம்,
அவனுக்கு ஒண்ணு கொடுத்துரு.
ஆமாடா, அவன் எங்கடா
தரேன்.
இன்னொன்னு அவனுக்கு அவன் வீட்டுல இருக்க அவனை கொடுத்துருவோம்.
இது இந்த வலையில வந்துச்சா?
ஆமா, வலை தண்ணிக்குள்ள கழிச்சா அதை எடுத்து போய் பிடிக்காங்க.
வலைக்கு பெருசா இதெல்லாம் போட்டிருக்கியா? ஏண்டா கல்லெல்லாம் போட்டிருக்கியா வலைக்கு?
கல்லு போயா குண்டு குண்டை
இது எங்க ஏற்கனவே கிடந்த வலையில கட் பண்றதா இல்ல தனி வலையா இது?
இவன் ஒரு சைக்கிள்.
தனி வலை நாங்க செட்டப்
தம்பியோட வலை தான் இது. தம்பி ஏற்கனவே நமக்காக தங்க புதையல் எடுத்தவர்.
ஏன் ஏன் அந்த கடையை சொல்லுவோம்? ஏன் இந்த கடையை சொல்லுவோம் மகாராஜ்? ஃப்ரெண்ட்ஸ், இதான் எங்க ஊர் சங்கு. நான் நான் ஒரு நண்டு பிடிச்சி நான் ஒரு நண்டு பிடிச்சி காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்தாங்க நம்ம
எடுத்துருவாங்களா போய். எங்க போட்டை பாத்தீங்கன்னா சொல்லுவீங்க நாங்களா செஞ்சது.
ம், எந்த போட்டு இதுவா?
அந்த அதான் வெள்ளை கலர், வெள்ளை கலர்.
லட்ச ரூபா.
போட்டாவா? பார்த்துட்டு வா.
நாங்க இதுவும் அந்த அங்க ஒரு மஞ்சள் கலர் போட்டு
உங்க பாய்ஸ் பேரு tomato boys,
Tomato boys,
என்னது
tomato boys, tomato boys.
tomato boys, tomato boys.
தூக்கி காட்டுங்க டொமேட்டோ பாய்ஸை. டொமேட்டோ பாய்ஸ் போட்டு தாங்க. அந்த டொமேட்டோ பாய்ஸ் இப்படி வாங்க.
அங்கதான் டொமேட்டோ பாய்ஸ். ஏ வாடா டேய் டொமேட்டோ பாய்ஸ், டேய் டேய் வா.
ஏய் பாய்ஸ்,
அது என்ன நங்குரம்லாம் போட்டிருக்கியா அதுக்கு?
ஆமா அங்கறோம்.
எங்க நங்குரத்தை காட்டு.
ஏ தூக்குடா நங்கறத. ஏய்
ஏ போட்டு பறக்குதுடா.
டேய் எங்க எடுத்துட்டு
நங்கலாம் நங்கலாம்.
அந்த போட்டோட நங்குறதா? நங்குறத காட்டுறா.
தூக்குவோமா?
ம், சூப்பர்.
Tomato boys, tomato boys,
எங்க tomato boys? Tomato boys simple தானா?
tomato boys. ஆமா.
எப்படி இப்படியா?
ஆஹா இன்னும் வருவாங்க.
இதான் பாய்ஸ்.
இது
டொமேட்டோ பாய்ஸோட கப்பலும் சொல்லி எடுக்கணும்லண்ணே.
Sparrow tomato பாய்ஸோட jack Sparrow. இப்படி
நண்டு தான் எனக்கு பையன் தான் போய்.
நான் ஒரே ஒரு கால் மட்டும் அப்படியே கொடுத்து கிளம்புங்க. அண்ணா
வேற அழுகக்கூடாது, அழுகக்கூடாது.
அண்ணா ஒரே ஒரு கால் மட்டும் அப்படியே கொடுத்துரு. அண்ணா ஒரு கார்டு தாங்க.
அம்மா
அண்ணா ஒரு கார்டு தாங்க அம்மாக்கு.
ஏ
எதுவுமே பண்ண மாட்டான்.
காட்டு. பெப்பி ஃபிஷிங் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சொல்லுங்க.
பெப்பி ஃபிஷ்க்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப்டா, சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப்டா. பெப்பி ஃபிஷிங்க
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.
அதை ஏன்டா மூச்சை முடிக்கிட்டே சொல்ற?
நம்மளிடம் சுவையான ராமேஸ்வர கருவாடு மற்றும் கடலில் கிடைக்கிற சங்கு, முத்து போன்ற பொருட்கள் எல்லாமே நம்ம வெப்சைட்டில் நீங்கள் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். W W W dot Peppy fishing dot com.